அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்பில் உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். ஜிகுபுகுஜிகுபுகுரயிலே என்று நான் ஒரு தொடர் எழுதியிருக்கிறேன். ஒரு கட்டுரை நூல், அதிலிருந்து ஒரு கட்டுரை. மூன்றாவது tram, city train, metro, monorail, Germany. Germany சென்றதும் அங்கே உலா வந்த பஸ், ட்ராம், மெட்ரோ மற்றும் சிட்டி ஸ்டேட் எக்ஸ் ட்ரெயின்களில் பயன் பயணித்தோம். சாலையின் நடுவில் ட்ராம் ட்ராக் அமைக்கப்பட்டிருக்கிறது. இருபுறமும் பேருந்து தடம், வித்தியாசமான அமைப்பு. புல்லட் ட்ரெயின்கள் கூட ஓடுவதாக சொல்கிறார்கள். பொதுவாகவே மணிக்கு இருநூறு மைல் வேகத்தில் பறக்கும் ட்ரெயின்கள் இவை. ரயில் டிக்கெட்டை பேரம் பேசி வாங்க முடியாது என்று ஜோக்கெல்லாம் இங்கேதான் செல்லுபடியாகும். ஆனால் ஜெர்மனியிலும் யூரோப் முழுமையும் டிக்கெட் பாஸ் வாங்கலாம். மேலும் முன்பே பாஸ் வாங்கிவிட்டு மூன்று மாதங்களுக்கு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் குறைந்த விலையில் முன்பே டிக்கெட் புக் செய்து சென்று வரும் வசதியும் உண்டு. லீவு நாளில் கார்டுக்கு ரெண்டு பேர் ஏழு மணிக்கு மேல் சிட்டிக்குள் எங்கு வேண்டுமானாலும் செய்து சென்று வரலாம். ஃப்ளைட் போல முன்பே புக் செய்தால் ரயில் டிக்கெட் ஃபேர் குறைவு. நம்மூர் போல இங்கேயும் பஸ், ட்ரெயின் பாஸ் உண்டு. பஸ்ஸிலும் ட்ரெயினிலும் எல்லோரும் டிக்கெட்டை ஸ்வைப் செய்த பின் தான் போய் அமர வேண்டும். இல்லாவிட்டால் சிக்க டிக்கெட் செக்கிங் வரும்போது பிரச்சனையாகிவிடும். தனித்தனி ட்ராம் ஸ்டாப் பஸ் ஸ்டேஷன்களில் பரவாயில்லை. ஆனால் சிட்டி ஸ்டேட் ஸ்டேஷன்களில் ட்ரெயின் எங்கே சென்று எங்கிருந்து வருகிறது என்பதை கண்டுகொள்ள கொஞ்சம் மொழி பயிற்சியும் ஞான திருஷ்டியும் அதீத புத்திசாலித்தனமும் வேண்டும். இல்லாவிட்டால் எதிர் திசையில் எங்கோ போய் விடுவோம் அர்த்தராத்திரியில். இங்கே பயில வரும் மாணவர்களுக்கு ஃப்ரீ பாஸ் உண்டு. தினமும் மாலை ஏழு மணியிலிருந்து ஏழு மணியிலிருந்தும் வார இறுதியில் இரண்டு நாட்களும் சிட்டிக்குள் ட்ராம், பஸ், ட்ரெயினில் சென்று வர நூறு யூரோ டிக்கெட் பாஸ் எதேஷ்டம். இதிலேயே இன்னும் ஒருவரையும் இதே நேரத்தில் மட்டும் கூட்டிச் செல்லலாம். காலை பத்து மணிக்கு மேல் செல்ல வேண்டும் என்றால் பணம் கூடுதலாக கட்ட வேண்டும். இது டூயிஸ்பர்க்கில் வந்து வரும் ட்ராம். இந்த ட்ராமில் தான் டூயிஸ்பர்க் சென்ட்ரலுக்கும் அதன் பின் இன்னொரு ட்ரெயினில் டுசல்டார்ஃப், டோர் டோட்மன், ஹம் எல்லாம் செய்து சென்று வந்தோம். டிராமின் பாதை துல்லியமாக சுத்தமாக இருக்கும். எதிரே இன்னொரு ட்ராம் பாதை அமைக்கிறார்கள். இரவில் தான் இங்கே வேலை நடைபெறும். ஒரு நாள் பகலில் இப்புறம் ஏறினால் மறுநாள் காலை அப்புறம் ஏறுமாறு ட்ராக்கையே மாற்றி இருப்பார்கள். டிராமுக்கு இருபுறமும் சாலை உண்டு. நடுவில் ட்ரெயின் ட்ராக் போட்டு கொண்டிருக்கிறார்கள். கிரேன் போன்றவை இருந்தாலும் துளி சத்தம் கூட கேட்காது. சத்தமில்லாமல் வேலை செய்வதில் கில்லாடிகள் ஜெர்மானியர்கள். ஒரே டிராம் ஸ்டாப்பிலேயே இருவேறு ஏறுமிடங்கள் உண்டு. இது டுசல்டாஃப் என்றால் அடுத்த பக்கத்திலே இருக்கிறது டூயிஸ்டாஃப் சென்ட்ரலாக இருக்கும், டூயிஸ்பர்க் சென்ட்ரலாக இருக்கும். டூயிஸ்பர்க் சென்ட்ரலில் எடுத்தது இந்த ப படங்கள் எடுத்தேன் சில. இது ஜேம்ஸ் பாண்ட் படங்களில் வருவது போல இருந்தது. அது அண்டர் கிரவுண்டு பாதை. அது ட்ரெயின் வரும்போதெல்லாம் காற்று கம்மியாக மூச்சடைப்பது போல் இருக்கும் என்பதால் மக்கள் புழக்கத்துக்காக காற்றை வேகமாக பாய வைத்து ஆக்சிஜனை அதிகப்படுத்துவார்கள். குளிர்காலத்தில் அது வேறு குளிரும். இல்லாவிட்டால் சஃபகேட் ஆன மாதிரி மூச்சுவிட முடியாது. டுசல்சாப் டுசல்டாப் செல்லும் வழியில் கோதுமை வயல்கள் காணப்படும். இருபுறமும் உயர்ந்த நீண்ட மரங்கள். பனிக்காலம் வரைதான் இவை பசுமையோடு நிற்கும். அதன் பின் இலைகள் உதிர்த்து குச்சியாகிவிடும். பனிப்பூக்கள் தொங்க குளிர் கடந்த பின் கோடையில் தான் துளிர்விடும். ஓரடி தூரத்தில் உரசாமல் பக்கத்தில் உள்ள டிராக்கில் செல்கிறது இம்ஸ்லிங் செல்லும் இன்னொரு ட்ராம். எல்லாமே கண்ணாடி கதவுகள் என்பதால் யாரும் கரம் சிரம் புறம் நீட்டும் பயம் இல்லை, நோ டென்ஷன். இம்ஸ்லிங்கிலிருந்து மெட்ரோ ட்ரெயின் இது. இது ரைன் நதிக்கு செல்லும் ட்ராம் வண்டி. இதுதான் டூயிஸ்பர்க் சென்ட்ரல் ஸ்டேஷன். எல்லா இடத்திலும் இருக்கும் சென்ட்ரல் ஸ்டேஷனை ஹாஃப் அண்ட் ஆஃப் என்கிறார்கள். Half half and half. இங்கிருந்து தான் டுசல்டாஃப், டோட்மன், ஹம், சுந்தன், ஷோலிங்கன் ஆகிய இடங்களுக்கு சென்று வந்தோம். இதில் டபுள் டெக்கர் ட்ரெயின்களும் உண்டு. டூயிஸ்பர்க்கில் தூரத்திலிருந்து ஓடி வரும் ட்ராம். ட்ராம் போக வர இருபுற தண்டபாளம். அதில் இருபுறங்களிலும் கார் பேருந்து செல்ல பாதை, அதன் இருபுறங்களிலும் நடைபாதை. இந்த நடைபாதைகளிலும் ட்ராம் வரும் பாதையை கடக்க குறிப்பிட்ட இடங்கள் உண்டு. அங்கே காத்திருந்து பச்சை ஒளிர்ந்த பின் தான் மாற வேண்டும், கடக்க வேண்டும். நாம் சாலையை அல்லது ட்ராம் ட்ரெயின் பாதையை கடக்க வேண்டும் என்றால் கடக்கும் இடத்தில் இருக்கும் மஞ்சள் நிற பட்டனை கை வரைந்திருக்கும். அமுக்கினால் சிறிது தூர சிறிது நேரத்தில் சிக்னல் பச்சைக்கு மாறி வழிவிடும். டூயிஸ்பர்க் டுசல்டாஃபில் இருக்கும் தமிழ் கடைகளுக்கு பிரதி வியாழன் தோறும் சென்று புது காய்கறிகள் வரும் என்பதால் அங்கே வாங்கி வருவோம். டுசல்டாஃபில் ஓடிய பெரிய சைஸ் ட்ராம் இது. டிராம்களில் ஒரு பக்கம் நால்வரும் மறுபக்கம் இருவரும் அமரும் விதத்தில் இருக்கும். மெட்ரோ மற்றும் ட்ரெயின்களில் இருபுறமும் நால்வர் அமரும்படியும் எதிரெதிரான சீட்டுகளாகவும் இருக்கும். விதவிதமான டிராம்கள் கண்ணை உறுத்தாத விளம்பரங்களோடு ஓடுகின்றன. டாசன் காஃபிக்கான விளம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்களில். ஆங் அதுபோக ஆங்காங்கே குப்பை தொட்டி இருக்கிறது. சிகரெட் பிடிக்க மஞ்சள் கோடு வரைந்த தனி ஏரியாவே உண்டு. இம்ஸ்லிங் ஸ்டேஷனில் ஸ்டேஷனிலும் வாசிக்கும் ஒருவரை கண்டேன், ட்ரெயினிலும் வாசிக்கும் ஒருவரை கண்டேன். இது முங்ஸ்டன் பாலம். இரண்டு குன்றுகளை இணைத்து ரயின் நதியின் மேல் கட்டப்பட்டிருக்கும் இப்பாலத்தில் மெட்ரோ ட்ரெயின் ஓடுகின்றது. இது ஷோலிங்கன் வூப்பர்டால் சஸ்பென்ஷன் ட்ரெயின். ஹாங்கிங் ஹேங்கிங் ட்ரெயினில் பயணித்தது வித்தியாசமான அனுபவம். இந்த மோனோ ரயில் ரைன் நதியின் மேலும் பயணித்தது த்ரில் எக்ஸ்பீரியன்ஸ். குளிர் நிரம்பிய நாட்களில் மிக அழகான பயணங்கள். இங்கே பனியே இனித்தான் வரப்போகிறதாம். நமக்கு அங்கே இருக்கும் பொழுது ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரிலேயே டிசம்பர் போல மிக குளிரியது. டெல்லி குளிர் போல இருந்தது. ஆனால் அங்கே வசித்தவர்கள் அந்த கிளைமேட்டை என்ஜாய் செய்து கொண்டு விதம் விதமான ஸ்லீவ்லெஸ் த்ரீ ஃபோர்த் டிசைனர்களில் டிசைனர் வேர்களில் உலா வந்தார்கள். ட்ரெயினில் ஏறினாலே ஜெர்மனியர்கள், தென்னாப்பிரிக்கர்கள், ஈஜிப்டு, சிரியா, த டர்க்கிஷ் மக்களை பார்ப்பதும் இனம் கண்டு கொள்வதும் தான் மிக பெரும் பொழுதுபோக்கு. நன்றி.